ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் unboxing தான். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா maker bazaar. So maker பஸார்லேருந்து தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இல்லை சில தேவையான எலக்ட்ரானிக் கம்போனன்ட்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். விலை கம்மியாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, எல்லாமே நியரஸ்ட் ஷாப்பில் வந்து கிடைக்கும், விலை கம்மியாக, நீங்கள் எதுக்கு ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படின்ட்டு. அதுக்கான ரீசன் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலில் வந்து விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய, அதாவது ஆன்லைனில் விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட்டை பற்றி அன்பாக்ஸ் பண்ணுவோம். ப்ளஸ் DIY சம்மந்தப்பட்ட வீடியோஸும் போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குன்ட்டு கடகடன்னு பார்த்துடலாம். ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே போல் வீடியோவில் வந்து ப்ரைஸும் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். இது வந்து ஒரு சால்டரிங் ஸ்டாண்ட். நம்ம இப்போ டேபிள் பார்த்தீங்கன்னாக்கா வுட் டேபிள் இதில் வைக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம். ஸோ சால்டரிங் கன் வச்சாக்கா அது டேமேஜ் ஆகும். வேறு எது மேலே வச்சாலும் இது வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அதுக்காக இது வாங்கியிருக்கேன். இது குவாலிட்டி வைஸ் நல்லா தான் இருக்குது. கீழே பேஸ் கொஞ்சம் வீக்காக இருக்குது, மற்றபடி இந்த ஸ்ப்ரிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எனக்கு பொறுத்த வரைக்கும் இது ஓகே தான். ஏன்னா நம்ம வேறு ஏதாவது வுட்டில் அந்த மாதிரி கூட இல்லை இந்த டேபிளே கூட நம்ம ஒரு இடத்துல ஸ்க்ரூ பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இப்படி வச்சுக்கலாம். ஒரு சால்டரிங் கன் வச்சுட்டா கூட இப்படி வச்சுக்கலாம். ஸோ நல்லா தான் இருக்குது. அடுத்தபடியாக நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ளெக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். இது நார்மலாக நம்மளுக்கு கடையில் கிடைக்கக்கூடிய ஃப்ளெக்ஸ், ஓகேங்களா. இது ஒரு சின்ன டப்பா மாதிரி தான் வரும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ பெருசாக ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது ப்ரைஸ் வைஸ் கம்மியாக தான் இருந்தது. ஸோ அதனால இதை ஆர்டர் பண்ணேன். ஏன்னா இதே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 30 ருபீஸ் இல்லை 30 ருபீஸ் கிட்ட வந்துடும். 20 to 30 rupees வரும். என்னோடய பிளேஸில் உங்களுக்கு உங்கள் பிளேஸில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எங்கே எவ்வளோ கிடைக்குது அப்படின்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு சின்னதாக வந்திருக்கா. ஸோ ஃப்ளெக்ஸ் வந்து நம்மளுக்கு இவ்வளோ இருக்குது, இந்த அளவுக்கு ஃப்ளெக்ஸ் இருக்குது. ஸோ நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம். சால்வ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்தபடியாக நம்மளுக்கு வந்து வாங்கின ஒரு ஜென்ஸ்டார் Speaker. ஹெவி மேக்னெட் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பிங்க் கலரில் பேப்பர். இது வந்து 60 watt Speaker இது. ஸோ இது பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காட்டுறேன். இது வந்து 3 inch Speaker இது. எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக வீடியோ போடுறேன்.
ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ரெண்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது வீடியோஸ், அதாவது விலை கம்மியாக இருக்கிற ப்ராடக்ட் unboxing பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.